காயப்படுத்திய உறவுகளை கடந்து போகும் சூழல் வந்தால் சிரித்து கொண்டே கடந்து செல்லுங்கள். இந்த உலகிலேயே அதிக கொடிய விஷம் பொய்யான உறவுகள்தான். சின்ன சின்ன மாற்றங்கள் நம் வாழ்க்கையை திசையறியாமல் திருப்பி போட்டு விடுகிறது. அதிலும் பிடித்த உறவுகளின் மாற்றம் நம்மை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தள்ளுகிறது. மரணத்தை விட கொடூரமானது நாம் நேசிப்பவர்கள் நம்மை வெறுப்பதும் மறப்பதும் தான். உணர்வுகளற்ற உறவுகளிடம் உறவு கொண்டாடுவதை விட உதறிச் செல்வதே சிறப்பு. தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் எப்போது கொடுக்கின்றோமோ அப்போதே வலியும் வேதனையும் அனுபவிக்க நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். வாழ்வில் எப்போதுமே முன்னேறி உயரச் செல்லுங்கள். தேவையென்றால் மட்டுமே கீழிறங்குங்கள். சிலருக்கு தேவைப்படும் போது நாம் நிச்சயம் தேடப்படுவோம். பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வலிகள் ஏராளம். தேனை போன்று இனிமையாக பேசி தேளை போன்று கொட்டிவிட்டு செல்பவர்கள் இங்கு அதிகம். உலகில் உறவு என்பது புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள். சுயநலத்திற்காக உங்களோடு சிரித்து பழகும் உறவுகள் இங்கு ஏராளம். எதையுமே ஆராய்ந்து பழகி கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்பீர்கள். போலியான அன்பை விட உண்மையான வெறுப்பு மேலானது. முகம் பார்த்து நடிப்பவர்களை விட முதுகுக்கு பின்னால் குத்துகிறவர்கள் மேலானவர்கள். நேரடியாக இருப்பதால் பகையாவது தெரியுமல்லவா? சில உறவுகள் வியாபாரத்தை போன்றவை. லாபம் இல்லாத நேரத்தில் நஷ்டத்தில் விற்பனை செய்து விடுகின்றார்கள். எல்லா போலி உறவுகளும் நம்மை ஏமாற்றினாலும் கூட நமக்கு வாழ்க்கையின் பாடத்தை கற்றுத்தருகின்றனர். போலி முகங்களை அடையாளம் காண்பது கடினம். ஏனென்றால் அவர்கள்தான் உண்மையான முகமூடியை அணிந்திருப்பார்கள். சிலர் முகத்தில் காட்டும் அன்பெல்லாம் கண்ணாடியில் தெரியும் பிம்பம் போலத்தான். கண்ணாடி உடைந்தால் மட்டுமே தெரியும் அது பிம்பம் என்று. துரோகத்தின் வலி வாளை விட கூர்மையானது. ஏனெனில் அதை நம்ப வைத்து காயப்படுத்துகிறது. சில சமயம் உன் வாழ்வில் இருந்து உன்னை விலகிச் செல்பவர்களே உனக்கு மிகச்சிறந்த உதவியை செய்கிறார்கள். போலி நபர்கள் மலைமேகங்களைப் போன்றவர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை இருட்டாக்கிவிட்டு பிறகு மறைந்து விடுவார்கள். நீ போலியானவர்களை இழந்து விட்டாய் என்று நினைக்காதே. உண்மையில் அவர்கள்தான் உன்னை இழந்து விட்டார்கள். உன் வாழ்க்கையின் கஷ்டமான தருணங்களில் யார் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதை வைத்தே உண்மையானவர்களை நீ இனம் காணலாம். நீ உனக்காக வாழத் தொடங்கும் கணமே யார் உண்மை யார் போலி என்று உனக்கு புரியத் தொடங்கும். உண்மையாக நீ இருந்தால் போலிகள் உன்னை சூழ்ந்தே இருப்பார்கள். அதுதான் போலிகளின் பலமே.
போலி நபர்களிடமிருந்து கிடைக்கும் அன்பு நிறம் மாறும் கண்ணாடி துண்டுகள் போன்றவை. அழகாக இருக்கும், ஆனால் ஆழமாக காயப்படுத்தும். போலியான நபர்கள் நிழலை போன்றவர்கள். உன் பிரகாசமான நேரத்தில் உன்னை பின்தொடர்வார்கள், உன் இருண்ட நேரத்தில் காணாமல் போய்விடுவார்கள். வாழ்க்கை உனக்கு போலியானவர்களை சந்திக்க வைக்கும், ஏமாற்றத்தையும் கற்றுத்தரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்கும். போலி உறவுகள் மெழுகுவர்த்தியை போன்றவர்கள். அவர்களுக்கு வெளிச்சம் தேவைப்படும் வரை மட்டுமே நம்முடன் மிளிருவார்கள். நம்பு, யாரையும் அதிகம் நம்பாதே. போலி உறவுகள் 1000 பேர் உனக்கு சொந்தமாய் இருப்பதை விட நீ தனிமையில் இருப்பதே மேலானது.